வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கேஸ் சிலிண்டர் விலை குறைப்பு. அதாவது பார்த்தீங்கன்னா இரண்டு கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு விலை குறைப்பு, அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கேஸ் சிலிண்டர் விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டைமும் மாற்றங்கள் ஏற்பட்டுகிட்டே வரும். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் சிலிண்டரோட விலை வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் அதாவது பார்த்திங்கன்னா கடந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி பதினெட்டு ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டு உபயோக சிலிண்டரோட விலை விற்பனை ஆகிட்டு வந்துச்சு. இது வந்து ஐம்பது ரூபா வந்து குறைஞ்சிருக்கு. இப்போ வந்து எட்நூற்றி அறுபத்தெட்டு ரூபாய் ஐம்பது காசுக்கு வந்து விற்பனை ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பத்தொம்போது கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்போது ரூபாய்க்கு நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம். இப்போ அந்த சிலிண்டரோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பது ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இது அனைத்து பயன்பாட்டு பயனாளர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த விலை குறைப்பு ஒத்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து கேஸ் சிலிண்டரோட விலை வந்து பார்த்திங்கன்னா மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மா மாநிலங்களுக்கு ஏற்ற மாதிரி விலை வந்து பார்த்திங்கன்னா அனைத்து மாநிலங்களிலுமே கடந்த மாதத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த மாதத்துக்கு வந்து ரூபா ஐம்பது ரூபா குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. அதாவது வீட்டு உபயோக சிலிண்டர் பதினாலு கிலோ எடை கொண்ட வீட்டு உபயோக சிலிண்டரோட கடந்த மாத விலை வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி பதினெட்டு ரூபாய் ஐம்பது காசு இருந்துச்சு. அது இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி அறுபத்தெட்டு ரூபாய் ஐம்பது காசுக்கு விற்பனை ஆகும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே வயன் வணிக பயன்பாட்டிற்கான பத்தொம்பது கிலோ எடை கொண்ட சிலிண்டர் வந்து பார்த்திங்கன்னா கடந்த மாதம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்போது ரூபாய்க்கு விற்பனையாச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனையாகும். அறுபது ரூபாய் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.